அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குரு.
ஒரு விளக்கம் வேணும் ஐயா. திருக்குறள்ல இன்னா செய்யாதாரை ஒருத்தர் அவர் நாணம் நன்னையும் செய்து விடும்.
அது உனக்கு வந்து ஒருத்தன் உதவி செய்தானா செய்யலையா, நீ அந்த குறைய சொல்லின்னு இருக்கக்கூடாது. அவன் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவன் மோசமானவங்க அப்படின்னு சொல்லின்னு இருக்காத. நீ செய்யணும்னு நினச்சின்னா அவனுக்கு கூட கொடுத்துடு. அதுதான் நீ உன்னுடைய உனக்கும் அவனுக்கு உள்ள வித்தியாசம். ஆனால் அவன் கொடுக்க மாட்டான்றதுனால நீ கொடுக்காது இருக்காது, அவனுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும் அப்படின்றது.
இப்போ இந்த இந்த ஜென்ரேஷன்ல இந்த இந்த குறளுக்கு வந்து ஆஹ், என்ன சொல்றது, வேல்யூவே இல்லாம தான் ஐயா போகுது. நம்ம எவ்வளவுதான் நல்லது நம்ம செஞ்சாலும் பின்னாடி பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்மா, ஆமாம், பேசிக்கினே இருப்பான். ஆனால் நீ அவன் பேசுறான்னு உன் நல்லதை நிறுத்தக்கூடாது. பேசுறான்னு நிறுத்தினா உனக்கு அவனுக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும்.
வித்தியாசம் தான்.
அதனால உன்னுடைய செய். இப்போ நான் பேசுகிறேன், எல்லாரும் எடுத்துப்பான்னு பேசுறது இல்லை. நான் பேச வேண்டியதை பேசிக்கிறேன், எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கணும்னா போட்டோம்.
அது கூட வள்ளுவர் வந்து அவர் நானா நன்மையும் செய்வார், அவர் அவ- அவமானம், I mean, அவர் அவர் ஃபீல் பண்ற மாதிரி கூட நம்ம நல்லதே செய்யறோம். ஆனா இப்ப இருக்கவங்க அதை பத்தி நினைக்கிறதும் இல்லை, அதை பத்தி ஃபீல் பண்றதும் இல்லை.
இப்போ
நம்ம கிட்ட வருதா வாங்கிக்கிறாங்க, அப்படிதான் இருக்கு.
ஒரு விஷயம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம எவ்வளோ பண்ணுறோம் அவங்க நன்றி நினைக்கலன்னு நம்ம நினைக்கிறோம்.
நன்றி
இது நம்ம மனசு.
நன்றி.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ இருக்குது இப்போ எதுவுமே செய்ய மாட்டாங்கன்னா அவனுங்க நினைக்கிறாங்க. இப்படி அவங்கவுங்க மனம் நினைக்கிறது அவங்கவுங்களுக்கு நியாயமாக தெரியும்.
ம்.
ஆனால் இதை ரெண்டுக்கும் நடுவில் நின்று ஒருத்தன் பார்க்குறான் பாரு, அதுதான் நியாயம் தெரியும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க. வந்த உடனே அவங்க சொல்ல, நான் இது வரைக்கும் நல்லதே செய்துக்கிறேங்க, நான் ரொம்ப தர்மம் பண்ணிக்கிறேங்க. நான் உடனே சொல், நீ சொல்லக்கூடாது, உன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லணும்னு. ஏன்னா யாருன்னா நான் தப்பு செய்தேன்னு சொல்லுவான், சொல்ல மாட்டான். எல்லாருனாலே செய்தேன்னு சொல்லுவான். ஆனால் ஆயிரம் தப்பு பண்ணியிருப்பாங்க. அதனால இவங்களுடைய நன்மையை அடுத்தவங்க சொல்லணுமே தவிர இவங்களே சொல்லக்கூடாது.
அந்த மாதிரி நம்ம பழகணும், அது மாதிரி போகணும். இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க இதை செய்யக்கூடாது, அது அதுபடி போகக்கூடாது. நம்ம தெய்வத்தை நம்பி போயின்னு மனுஷனை நம்பி போகல. தெய்வத்தை நம்பி போகும்போது நம்மளுடைய செயலை செய்துக்கினே போகணும். எவன் நினைக்கிறான் எவன் நினைக்கல, அதுக்கு என்ன கடனாக வச்சுன்னுக்குறோம் நன்றி நினைக்கணும்ன்ட்டு அப்படிலாம் கிடையாது. கொடுக்கணும்னு நினச்சா கொடுத்துடு, இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சா போடாது. அப்படி பழக்கம் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்கும்.
ஐயா, ஆத்ம வணக்கம்னு நம்ம ராஜயோக பாடம் நம்ம பண்றோம் இல்லைங்கய்யா, நம்ம சொல்லலாமா பக்தர்கள் கூட சொல்லலாமா?
ம் இது தெரியாத யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைம்மா, சரிங்களா? இது சக அபியாசி, ஒரு அபியாசி சக அபியாசிக்கான வணக்க முறை தான் இந்த ஆத்மா வணக்கம். ஏன்னா ரெண்டு பேரோட பயணமும் ஒரே நோக்கத்துக்கானது. என்னதுன்னா தான் யார் அப்படின்றத உணர்றதுக்கான பா பாதை தான் இந்த ஆத்ம வணக்கன்ற சொல்லு குறியீடு. நான் அறிஞ்சிட்டேன், இல்லை அறியறதுக்கான முயற்சியில் போயிட்டுருக்கேன். அதே மாதிரி என் எதிரில் இருக்கிறோம் அதுக்கு நோக்கத்துக்காக தான் வந்திருக்காரு. அப்போ ரெண்டு பேரும் பண்ணிக்கினா தப்பு இல்லை. இதை பற்றியே தெரியாத ஒருத்தருக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தான் யாருன்னு தெரியல. இப்போ காலையில கூட ஒரு அம்மா கேட்டாங்க, அப்பா பாடம் பண்ணுறேன், நான் யாருன்னு எனக்கு கேட்டுனே பாடம் பண்ணலாமா அப்படின்றோம். அது சரியாக வருமா? சரியாக வந்ததில்லை. இந்த பாடம் பண்ணுறதே தான் யாருன்றதை உணர்றதுக்காக தான். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிறதுக்கான ஒரு ட்ரெயினில் உக்காந்துட்டோம். அந்த வண்டி எங்கே போவான்? கன்னியாகுமரி தான் போய் சேர போகுதுன்னு தெரிஞ்சு தான் போய் மேலே உட்காந்துட்டேன். வண்டியில் போய் உட்காந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேஷன், சாமி இது கன்னியாகுமரி போமா, இது கன்னியாகுமரி போமான்னா அது சரியான இருக்குமாண்ணா? சரியாக இருக்காது. பாடம் பண்ணுறதோட நோக்கம் தான் யாருன்றதை அந்த பாடம் வெளிப்படுத்தும். இதை ஒரு கேள்வியாக பாடம் பண்ணும்போது கேட்கலாமா அப்படின்னா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதோட முடிவு நீங்கள் யாருன்றதை தெரிஞ்சு தான் காட்டி தான் அது முடிக்கும். சரிங்களா? அதுக்காக இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கணுமானா நான் யார் நான் யார் கேட்கணுமானா கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாடங்கள் அங்கே தான் கொண்டு போய் உங்களை நிறுத்தும். அதுக்கான விடை அது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிடும் பதிலுக்கு. அதனால் நீங்கள் தனியாக ஒரு வார்த்தை கேட்கணுன்ற அவசியம் இல்லை. இது எல்லாருக்கும் இந்த மாதிரி இந்த அம்மா மட்டும் கேட்டதில்லை, இந்த மாதிரி இங்கே நிறைய பேருக்கு இருக்கலாம். அதுக்காக இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த பதில் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஏன் அப்படின்னா கடவுளை தேடி கண்டுபிடிச்சவங்க யாருமே கிடையாது. பெரியவங்க சொல்கிறாங்க, எப்பா வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கள், தேனுக்குள் சுவை கருப்போ சிவப்போ அப்படின்றாங்க. எப்பா வானத்தில் கடவுள் இருக்காருன்னு போய் தேடுறியப்பா, தேடுறவங்களை என்ன சொல்கிறாங்கன்னா மருளர்கள்ன்றாங்க. மருள் அப்படின்னா என்னன்னா இருள், இருள் தான் மருள். அது என்ன சாமி இருள்னா மருள் எப்படி ஆகும்னா, மருள்ன்றது என்னன்னா நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியாத ஒரு நிலையில நான் இருக்கிறேன். மத்த எடுத்து அடித்தால் மருள ஆடுவார் போல், பித்தெடுத்து நின்பாதம் சேர்வது எக்காலம்னு பத்ரகிரியார் சொல்றாரு. மத்த மத்த அடித்தாங்கன்னா ஆடுவாங்க. அது பேர் என்னன்னா மருள் ஆடுவாங்க. அந்த மருள் என்னன்னா ஆடி முடிச்சதுக்கப்புறம் நீ என்ன பண்ணன்னு கேட்டால் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் அவங்க தான் ஆடினாங்க. கேட்டால் சொல்லுவாங்களா? சொல்ல தெரியாது. ஏன் அப்படின்னா என்ன பண்ணன்னு அவங்களுக்கு தெரியாது. சாமியார் அவங்களை கேட்டு பார்த்தீங்களா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போது இந்த தெரியாத ஒரு நிலையில் இருந்தால் அதுக்கு பேர் மருள். அப்போது இந்த மருளில் இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்கன்னா, வானத்தில் இறைவன் இருக்கிறான், ஏழு கடல் ஏழு அண்டங்களை தாண்டி இருக்கிறான் அப்படின்வாங்க. அப்படியே சாமி இருக்கிறான், ஏழு கடல் ஏழு அண்டம் எங்கே சாமி இருக்கு? இந்த ஏழு ஆதாரம் கடந்தாதான் வானம் இருக்கு. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடியது ஆகாயம், அது வானம்னு சொல்லுவாங்க, அதையும் கடந்தது. அப்படி இருக்கான் இறைவன். அப்போ வானுக்குள் ஈசனை தேடும் மரு மருளர்கள் தேனுக்குள் சுவை கருப்போ சிவப்போ. எப்பா தேனை சாப்பிட்டுட்டு கருப்பா இருந்து சிவப்பா இருந்து அடையாளம் பற்றி சொல்ல முடியுமான்னா சொல்லவே முடியாது. அது சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஈசனை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அவன் எப்படி இருக்கான். அப்போ எங்கே இருக்குதுங்க அனுபவிக்கிற நிலை எப்படி வரும்? அறிவால் அனுபவிக்கவே முடியாது. சாப்பிட்டாதான் ருசி தெரியும். மதியானம் அன்னதானம் போடுறான், சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே அது எப்படி இருக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியுது. சாம்பாரை பார்த்த உடனே இந்த சாம்பார் எப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ அறிவால் இறைவனை உணர முடியாது. ஆனால் அனுபவபூர்வமாக இறைவனை உணர முடியும். தேனுக்குள் சுவை கருப்போ சிவப்போ அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா மறைஞ்சிருக்கிறான்பா. மறைஞ்சிருக்காங்கன்னா மறைஞ்சிருக்கணும், இப்போ நாம ஏன் தேடணும்? நீ தேடி தான் கண்டுபிடிக்கணும். உள்ளங்கை நெல்லிக்குள்ள போனால் இறைவன் இருக்கவே மாட்டான். அவன் எப்படி இருக்கிறான்? விறகுல தீ மாதிரி இருக்கிறான், பாலில் நெய் மாதிரி இருக்கிறான். என்னப்பா விறகுல தீ மாதிரி இருந்தால் நான் எப்படி அவனை கண்டுபிடிக்கிறது? இங்கே எவ்வளோ விறகு கொட்டி வச்சுக்கிறான், தீன்னா எரிஞ்சா நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் உள்ளக்குள்ள இருக்கிறானே அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? பாலாகிறதோட நெய்யாக வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பால் தான் இருக்குது, நெய்யை நீ தான் கண்டுபிடிச்சிக்கணும். இறைவனோட தத்துவம் இப்படி இருக்கு. அப்போ என்ன பண்ணுறது? ஆனால் நான் அடைஞ்சு தான் ஆகணும். பெரியவங்களா சொல்லிட்டாங்க, நீ அடைஞ்சாலன்றி உனக்கு முக்தின்றது இல்லை, இந்த பிறவிக்கு விமோச்சனன்றது இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லிட்டாங்க. அது சத்தியம்தான். அப்போ அதுதான் வழி. ஆனால் கண்டுபிடிச்சாதான் கிடைக்கும். தானாக வருமா அப்படின்னா அவன் முன்னாடி வந்து நிற்பானா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, உறவுக்கோள் நட்டு உணர்வு கயிற்றால் கடைய முருக வாங்கி, ரெண்டு பேருக்கும் முதல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடணும். யாருக்கு? கடவுளுக்கும் எனக்கும். அவனை யாரும் தெரியல. அப்போ நான் என்ன பண்ண, ஒரு உருவகப்படுத்தணும். அவன் கடவுளை நினச்சனா பக்தன் ஆயிடணும், அவனை அப்பன் நினச்சனா புள்ளியே ஆயிடணும். முதல்ல ரெண்டு பேரும் உறவு பாலத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா மறைஞ்சிருக்கிறான், மறைஞ்சிருக்கான் கண்டுபிடிக்கும். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு உறவு தேவை. உறவுக்கோள் நட்டு உணர்வு கயிற்றால், இது கூட என்ன பண்ணான், உறவு ஏற்படுத்திட்டான். எப்பா உன்னை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு நான் உணர்வோட கலந்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ணேன், என் உணர்வு கயிற்றால் கடையணுமா.
கடைஞ்சா என்ன வரும்? நெய் வருமா? வெண்ணெயை கடைஞ்சா நெய் வரும். அந்த கொம்பு தான் உறவு, இந்த கயிறு தான் உணர்வு. அப்போ உறவுக்கோள் நட்டு உணர்வு கயிற்றால் முருக வாங்கி கடைய இது வரைக்கும் மறைஞ்சிருந்தான் பாரு, அவன் என்ன பண்ணா இப்போதான் வெளியே வந்து நிற்பான். அப்போ இதுக்குள்ள என்ன வேணும்? நம்ம எல்லாருக்கும் ஈஸியாக வரணும் தான் எதிர்பார்க்குறோம். ஈஸியாக வராது. ஒரு கட்டையில் நெருப்பு இருக்குது. அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, இப்போ மாதிரி ஸ்டவ் பற்ற வச்சிருக்க மாட்டாங்க, ஒரு கட்டை தான் இருந்திருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பள்ளம் தோண்டிட்டு ஒரு குச்சியை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பண்ண பண்ண என்ன ஆகும், அந்த கட்டையிலேருந்து நெருப்பு வரும். அப்போ அது வரைக்கும் அது எங்கே இருந்தது? மறைஞ்சு இருந்தது. உன்னோட முயற்சினால உள்ள மறைஞ்சிருந்த ஒரு பொருள் வெளியே வருது. புரியுதுங்களா? இறைவன் மறைபொருளாக இருக்கிறான்றது இதுதான் காரணம். ஆனால் கண்டுபிடிக்க முடியாத பொருளாக இல்லை, அவன் மறைப்பொருளாக இருக்கிறான். அப்போ நாம் என்ன பண்ண, முதல்ல ரெண்டு பேரும் உறவை ஏற்படுத்திக்கின்னு, உறவை ஏற்படுத்தி போனால் போதும் அப்படின்னா பக்தி ஆகிடும். உணர்வு கயிற்றால் ரெண்டு பேரும் என்ன பண்ணா, நானும் கட்டிக்கணும் அவனையும் கட்டிடணும். எப்பவுமே நம்ம உணர்வு அவனை சார்ந்தே தான் இருக்கணும். ஏன்னா இந்த உலகன்றது எல்லாத்தையும் மறக்க வச்சிரும். ஏன்னா அதுக்கிட்ட என்ன கயிறு, நம்மக்கிட்ட உணர்வு கயிறு, அதுக்கிட்ட இருக்கிறது பாச கயிறு. எமகிட்ட இருக்கிறதும் பாச கயிறு தான், இந்த உலகத்துக்கிட்ட இருக்கிறதும் பாச கயிறு தான். இது பட்டவனே நமக்கு என்ன போடும், இந்த வனரு இந்த வந்ததெல்லாம் என்ன பண்ண மறைஞ்சிரும். அவ்வளோ பலம் வாய்ந்தது இந்த உலகம். அப்போ இந்த இந்த உலகத்தில் நாம் வாழணும்னா என்ன பண்ணோம், நம்ம நினைவுன்றத இறைவன் அப்படின்ற ஒரு சிந்தனைக்குள்ளே கட்டி வச்சுக்கின்னு அவனை பற்றியே சதா சிந்திக்கணும். நம்ம அதுக்குன்னு வேலையை விட்டுட்டுலாம் ஓட வேண்டியதில்லை. வேலையே செஞ்சாலும் நம்ம உணர்வு அங்கேயே நிற்கணும். அதுக்கு என்னப்பா பண்ணணும் அப்படின்னா, இந்த பூர்வ மத்தியில் நம்ம நினைவு கொண்டு நாம் எல்லா வேலையும் நம்மளால் செய்ய முடியும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் இறைவன் இருக்கிறான். அவனை தேடி கண்டுபிடிக்கிற கூடிய வழியும் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனால் முயற்சி திருவினையாக்குன்றது இங்கே மட்டும்தான் செல்லும். வாழ்க்கையில் வேற எங்கேயுமே எந்த முயற்சியும் திருவினையை ஆக்காது. அது என்ன வினையாக்கும்? என்ன வினையை சமயாக்கும்? கெடு வினையாக்கும். கெட்டது தான் கொண்டு வரும். திருவினைன்றது இந்த இறைவன் ச சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நடக்கும். இங்கே முயற்சி யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது திருவினையாக மாறும். சரிங்களா?